வணக்கம் நண்பர்களே. இது முடிஞ்சது சுருக்கமாக கொடுக்கலாம், இப்போ நிறையா இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அங்கன்வாடி குழந்தைகளுக்கு அந்த கற்றலுக்கான புஸ்தகம் கொடுக்குறேன்னு அது சிந்தனை திறன் வருது, அது இன்னும் கொடுக்கல. 6 மாதம் ஆகி அந்த குழந்தைகளுக்கு, அங்கன்வாடி குழந்தைகளுக்கு. அந்த மாதிரி தமிழகம் முழுவதுமே 54 அங்கன்வாடி, சுமார் 18,000 காலி பணியிடம் இருக்குது. சட்டசபை தேர்தலும் போது இதுதான் வாக்குறுதி அள்ளுறதாச்சே, அள்ளி விட்டதில் பணியிடம்லாம் கொடுப்பேன், ஓய்வூதியெல்லாம் கொடுப்பேன், அது இதுன்னு ஆகி இப்போ 4 வருஷம் ஆக போகுது. அதில் ஒன்றையும் காணும், அவங்களுக்கும் பசங்களுக்கும் காணும். இது ஏழை எளிய குழந்தைகள் அடிப்படை கல்வி சிந்தனை திறனுக்கும் பெற வாய்ப்புள்ளது, அதையும் கெடுக்கிறது. இதெல்லாம் கூட எங்கேயோ தென்காசி பக்கம் ஒரு பசங்கக்கிட்ட வந்து காசை 500 1000ன்னு வாங்கி உதயநிதி பிறந்தநாள் கொண்டாடணுமா. இப்படி இருக்கும்போது எங்கே போய் அங்கன்வாடி ஏழை குழந்தைகளை பார்க்குறது? அந்த தென்காசியில் ஒரு பள்ளிக்கூடத்தில் வாங்கி இந்த மாதிரியெல்லாம் யோகா சொல்கிறேன், இந்த பயிற்சி கொடுக்குறேன் என்னத்தையோ சொல்லிட்டு குழந்தைகள்கிட்டலாம் வாங்கியிருக்காங்க காசு, படிக்கிற பசங்கிட்ட. என்ன இவங்க கொடுக்கறத விட்டுட்டு அந்த கொடுக்குறதையும் கொடுக்குற மாதிரி இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. அப்போ இதுலேருந்து அந்த 2000 கோடி கேட்குறது சரி, எவ்வளோ இருக்கோ அதான் தருவாங்க. இதில் ஒரு மாத சம்பளம் 80,000 கொடுக்குறாரு, ஏன் இவர் நினச்சா 10 கோடி கூடி கொடுக்கலாமே அப்படின்ட்டு சாதாரண ஒரு நடிகர்லாம் கூடி வாரி கொடுக்குறாங்க. சக்திக்கு மிஞ்சி செலவு செய்யும் போது எம்எல்ஏ எம்பி நிதியெல்லாம் சேர்ந்து முதல்வர் குறைந்தபட்சம் 10 கோடி ரூபாய் கொடுத்து கட்சியினர் அனைவருக்கும் தாராள நிதி கொடுக்க வற்புறுத்தியிருக்கலாம். அதை எங்கே செய்கிறது இந்த முதல்வர்? அது செய்யலைன்னு அது ஒன்று இருக்குது. ரெண்டாவது, இப்போ வந்து இந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட் அண்ணாமலை வந்தப்புறமே ஆரம்பிச்சிச்சு அந்த 26 களம் வேறு மாதிரி போகும் போல் தெரியுது. அதில் தான் இப்போ வந்து இந்த திருமாவளவன் ஒரு டிஎம்கேல இருந்த ஒரு நபர் இங்கே வந்தார்னு சொல்லி கட்சியில் சேர்த்து துணை பொதுச்செயலாளர் மாதிரி கொடுத்து அப்போ விஜயோட மாநாட்டில் பேசி எல்லோரும் டிஎம்கே தான் தாக்குறாங்க. ஆனால் மன்னராட்சி ஒழியணுங்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து நீ அழுத்தம் கொடுத்து திருமாவளவன்ட்ட அண்ணாமலை கூட சொல்லியிருந்தார், ஆதவர்ச்சி நீக்கினா ஒரு பிரச்சனை இருக்குது, நீக்கலைன்னா விசிகா. அப்போ என்ன பார்த்தா லாட்ரி மார்ட்டின் கையில் மருமகன் தான் ஆதவ அர்ஜுன், அங்கே விசிகா போயிடுச்சு போல். விசிகா கட்சி திருமாவளவன் கையில் இல்லைன்னு சொல்லி சொல்கிறாரு அண்ணாமலை. லாட்ரி மார்ட்டின் கையில் அம்பேத்கரை வைத்து அரசியல் செய்கிறாங்க எல்லாம் அப்படின்னு. மணிப்பூரை பற்றி விஜய் கேட்டதுக்கு விஜய் அங்கே எத்தனையோ நடந்திருக்கு காங்கிரஸ் பார்ட்டியில். இப்போ அது வந்து அது ரெண்டு இது ட்ரைப்ஸ்க்காக பிரச்சனை, அதை வந்து எடுத்து கவுத்தான் பண்ண முடியாது. இப்போ நல்லாயிருக்கு, விஜய் வந்தால் கூப்பிட்டு போய் காமிக்கலாம், சும்மா 19 அரசியல் பண்ணக்கூடாதுன்னு ஒரு சாடிட்டார். ஸோ அதெல்லாம் வந்து கையாண்ட விதம் அப்போ அவங்க சரியாக கையாளல. அதெல்லாம் ஜாதி பிரச்சனை நாம் அனைவரும் சேர்ந்து தான் சரி செய்ய முடியும், ஜனநாயகத்தின் வாயிலாக தான் சரி செய்ய முடியும் அப்படின்ட்டார். அதை துப்பாக்கி ஏந்தியெல்லாம் முடியாது சில விஷயத்துக்கு, சும்மா ஏதோ எழுதி கொடுத்து பேசுறதுக்கு விஜய் ஒரு இது பண்ணிட்டார். நியாயத்தை கேட்டால் மிரட்டுறியா, நான் மரியாதை கொடுத்தா மரியாதை கொடுப்பேன், இந்த ஒர்க்கில் மட்டும் நம்ம வச்சுக்காத. திமுக அமைச்சர்களுக்கு ஒன்று சொல்கிறேன், மீண்டும் ஓராண்டுக்கு ரிவைன் செய்து போக விரும்பவில்லை, ஆரோக்கியமான அரசியல், அதாவது எடுத்து சொல்கிறார் இல்லையா அதுக்கு.
அதை சொல்லிட்டார். பட்டியல் சகோதர செயலை மையப்படுத்தி தமிழக அரசு நகர்வது நல்லது. பட்டியலின மக்களுக்கு உரிய அரசியல் அங்கீகாரம் கொடுத்து அவர்களை உயர் பதவியில் அமர்த்த வேண்டும்ங்கிறாரு. அவர் சாமாத்தியமான தலைவராக இருக்காது, அங்கே இங்கேயும் மாதிரி அரசியல் பண்ணி வந்துட்டார் இது வரைக்கும். நான் தான் ஆதவ் அர்ஜுனா விகடன் நிகழ்ச்சி அனுப்பி வைக்கிறேன் என்று திரும்ப கூறுகிறார். ஆதவ பயிற்சிகள் அவர் தான் பொறுப்பேற்க வேண்டும். இப்படி வேண்டும். அதனால் இதில் ஒரு குழப்பம் இருக்குது. அதெல்லாம் வந்து முறியடித்து எந்த அளவுக்கு கொண்டு போகணுமோ கொண்டு போயிடுவார் அண்ணாமலை. அது வந்து இப்போ நீ வந்து இப்போ சொல்கிறாரு வழியாக நாளைக்கு திருமாவளவன் காங்கிரஸ் வெளியில் வந்தாலே முடிஞ்சுது. திருமாவளவன் வந்தாலே எப்போவுமே இப்போ இந்த இயர்லியர் இந்த ஆதவ் அர்ஜுன் ஒரு நம்பர் சேர்த்து இப்போ டெம்பரரி நீக்கியிருக்காரு. இன்னும் 1.5 வருஷம் இருக்கும்போது அது மெல்ல தான் தெரியும். அப்போ திரும்ப வந்து காங்கிரஸ் வந்து கம்யூனிஸ்ட் வந்து எல்லாருமே விஜயோட சேர்றதுக்கு தான் எதிர்பார்ப்பாங்க. அது இருக்கும். ஆனால் அவ்வளோ சீக்கிரம் வருவாங்களா? இப்போ தான் ஒரு அங்கீகாரம் கிடச்சிருக்கு. அது எல்லாமே இருக்குது, இப்ஸ் அண்ட் பட்ஸ் தான், கொஞ்சம் டைம் ஆகும். ஆனால் இவர் வந்து அதுக்குள்ளே டிஎம்கே ஒரு வாங்கி வாங்கி விட்ருவார். இப்போ செந்தில் பாலாஜி கதை 4 நாள் தெரியும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. ஸோ நிறையா போயிட்டுருக்கு டாக்ஸு. இது இன்னும் 6 மாதம் இப்படி தான் போயிட்டுருக்கும். திமுக கூட்டணி திமுக மட்டும் வர முடியாது. அது கூட்டணிலாம் வந்தது சரித்திரமே இல்லை. அது கூட்டணி காலி, திமுக காலி, அதுக்கு வழி பண்ணுவாங்க. நன்றி.